Tiruvarur மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நன்னிலம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட நிர்வாகிகள் செயற்குழு கூட்டம் மற்றும் கலந்தாய்வு கூட்டம் நன்னிலத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நன்னிலம் சட்டமன்ற தொகுதி புதிய மாவட்ட செயலாளர் அச்சுதை உலகநாதன் பொறுப்பேற்பதற்கு கட்சியினர் பொன்னாடை போர்த்தி கட்சி பணிகள் சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து நன்னிலம் சட்டமன்ற தொகுதி உள்ளடங்கிய வாக்குச்சாவடிகளில் முகவர்கள் நியமனம் செய்து நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற பாடுபட வேண்டும் என்று ஒன்றிய நகர பேரூர் பகுதிகளில் வேர்களை தேடி பயணம் திட்டம் தொடர்பாக புதிய முகாம் அமைப்பது உள்ளிட்ட கட்சி நிர்வாக பணிகள் தொடர்பான ஆலோசனைகளை நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு செய்தனர். இதில் நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு புதிதாக மாவட்ட செயலாளராக அச்சுதை உலகநாதன் நியமனம் செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டுக்கு நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றினர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து மாற்றுக் கட்சி மாற்று சமூகத்தில் இருந்து இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தவர்களை வரவேற்று கட்சி பணி சிறப்பாக செய்திட வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இக்கூட்டமானது நன்னிலம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அச்சுதை உலகநாதன் தலைமையில் கூட்ட ஒருங்கிணைப்பாளர் திருவாரூர் நாகை மண்டல செயலாளர் NDA Idimurasu முன்னிலையில் துணை மண்டல செயலாளர் சீமா மகேந்திரன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கோவி கணேசன், செல்வராஜ், மாரியப்பன், நகர ஒன்றிய நிர்வாகிகள் ராஜேஷ், பாஸ்கர், ரகுராமன் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சமத்துவத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற
இந்த மண்ணுக்காக மைந்தன் இந்த நாட்டை ஆள வேண்டிய உரிமை உள்ளவன்.
அதன் ஊடாக இன்றைக்கு ஒரு சிறப்புக்குரிய உங்கள் பின்னால் இருக்கிற மக்கள் திரள் எப்படி இருக்கிறது என்பது பற்றி தெளிவாக கேட்டறிகிறார்.
10-20 நாட்களாக இவர் செய்த களப்பணியை நாங்கள் பயணித்த எந்த மாவட்ட செயலரும் செய்யவில்லை என்பதுதான்.
மண்டலம் இப்படி வாங்க, இந்த சைடு அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே.
நம்முடைய சகோதரர்களை விடுதலை சிறுத்தைகளாக முழுமையாக அங்கீகரிக்கிறோம், பாராட்டுகிறோம். இவர்களுடைய பணிகள் மார்க்சியமாகவும் கம்யூனிசமாகவும் தமிழ் தேசியமாகவும் திராவிடமாகவும் ஒட்டுமொத்த தலைவருடைய சிந்தனை பாதையிலிருந்து சிதறாமல் எழுச்சி தமிழர் வாழ்கவே!
எழுச்சி தமிழர் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே!
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே!
விடுதலை
ஆ sir, okay.